நான் ஏன் என் இரட்சகரை இயேசு கிறிஸ்து என்றே அழைக்கிறேன்? பாகம் 2. நம் இரட்சகர் இயேசுவின் பெயருக்கு பதிலாக சாத்தானுடைய கொடிய வஞ்சகத்தால் எவ்வாறு ஜீசஸ் என்ற பெயர் உருவானது என்று பாகம் 1இல் பார்த்தோம். நம் இரட்சகர் பிறந்தபோது அவருக்கு இடப்பட்ட இயேசு என்ற பெயர் தொடர்ந்து இயேசுவாகவே பல நாடுகளிலும் இந்தியாவிலும் முக்கியமாக தமிழ்நாட்டிலும் இன்று வரை வழங்கப்பட்டு வருகிறது என்றும் பார்த்தோம். இந்த இரண்டாம் பாகத்தில் பிதாவின் நாமத்திற்கும் இயேசுவின் நாமத்திற்கும் உள்ள ஒற்றுமையை அறிந்து கொள்ளப் போகிறோம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் பிதாவாகிய தேவன் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வர மோசேயை அனுப்பினதை பற்றி வாசிக்கிறோம். மோசே தேவனை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய், நான் உங்கள் பிதாக்களுடைய தேவன் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று சொல்லும்போது அவர்கள் அவருடைய நாமம் என்ன என்று கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்கிறார். அதற்கு தேவன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயிடம் சொல்லிவிட்டு, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரிடம் சொல் என்று கூறுகிறார். இதில் பிதா தம் நாமத்தை இருக்கிறேன் என்று மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். பின்னர் இந்த இருக்கிறேன் என்ற நாமமுடையவராகிய தாமே ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமானவர் என்று தெரியப்படுத்துகிறார். அதை எப்படி தெரியப்படுத்துகிறார் என்றால், அவர் மோசேயை நோக்கி ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்றும் சொல்லச் சொல்லி தம்முடைய இருக்கிறேன் என்ற நாமத்தை உறுதிப்படுத்துகிறார். இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாபம், ஞாபக சின்னம் என்றும் கூறி இந்த இருக்கிறேன் என்ற நாமம் என்றென்றைக்கும் தலைமுறை தலைமுறையாக வழங்கப்படும் என்ற உண்மையையும் தெளிவுபடுத்துகிறார். இந்த உண்மையில்தான் இயேசு என்ற இரட்சகரின் நாமத்தின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. தமிழ் வேதாகமத்தில் இருக்கிறேன் என்ற நாமம் எபிரேய மொழியில் இயே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர்கள் செய்த மாபெரும் தவறு என்னவென்றால், பிதாவாகிய தேவனின் இயே என்ற எபிரேய நாமத்தை தங்கள் மொழிகளில் மொழிபெயர்த்ததே. உதாரணமாக, வேதாகமத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் பிதாவாகிய தேவனின் இயே என்ற நாமத்தை இருக்கிறேன் என்று மொழிபெயர்த்தனர். இவ்வாறு இயே என்ற நாமம் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டதால் அவருடைய இயே என்ற நாமம் தலைமுறை தலைமுறையாக இயேசு என்ற குமாரனின் நாமத்தில் இன்றைக்கும் வழங்கப்பட்டு வருகிற உண்மை சாத்தானால் மறைக்கப்பட்டு விட்டது. இவ்வாறு இயே என்ற பிதாவின் நாமம் எல்லா மொழிகளிலும் இருந்து சாத்தானால் வஞ்சகமாய் நீக்கப்பட்டு விட்டது. ஆங்கில மொழிபெயர்ப்பிலும் இயே என்ற பெயரை அயம் என்று மொழிபெயர்த்து இயே என்ற பெயரை சாத்தான் மறைத்து விட்டான். ஆனால் நம் இரட்சகரின் இயேசு என்ற பெயரில் பிதா மோசேயிடம் சொன்னபடியே இயே என்ற அவருடைய நாமம் தலைமுறை தலைமுறை தோறும் வழங்கி வருகிறது. ஆகவே இயேசு இரட்சகரை அநேகர் வேறு பெயர்களை சொல்லி அழைத்தாலும் நான் இயேசு கிறிஸ்து என்றே அழைக்கிறேன். உங்கள் விருப்பம் என்னவோ கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.